பெண்ணின் பெருமை என்பது சமுதாயத்தின் அடிப்படை அன்பு, தியாகம் மற்றும் பல்துறை சாதனைகளின் அடையாளமாகும். பெண்ணின்றி பெருமையில்லை என்பதற்கேற்ப குடும்பம் முதல் தேசம் வரை அனைத்திலும் பெண்ணின் பங்கு இன்றியமையாதது. தாய்மை, பொறுமை, துணிவு மற்றும் ஆளுமை திறன் கொண்ட பெண்கள் தற்காலத்தில் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கி பெண்ணின் பெருமையே மண்ணின் பெருமை என்பதை நிரூபித்து வருகின்றனர். பெண்ணின் பெருமை கட்டுரை முன்னுரை. உலகத்தை எழில் பெறச் செய்யும் ஓவியமாகவும் இல்லறத்தை நல்லறமாக மாற்றும் சக்தியாகவும் பெண்மை திகழ்கிறது. இல்லாளில்லாத இல்லம் பாழ் என்று மூதுரை கூறுகிறது. குடும்பத்தில் அன்பு, பண்பு, ஒழுக்கம் மற்றும் பாசத்தை பேணுவதில் தாய்மையின் பங்கு மகத்தானது. ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதில் ஒரு நல்ல குடும்ப அமைப்பை தாங்கி பிடிக்கும் பெண்ணின் தியாகம் அளவிட முடியாதது. சமூகத்தில் பெண்களின் பங்கு. வரலாறு முழுவதும் பெண்கள் தங்களின் ஆற்றலை நிரூபித்துள்ளனர். பண்டைய காலம் சீதை, சாவித்ரி போன்றவர்கள் பதிவிரதையாக போற்றப்பட்டனர். இலக்கியம். சங்க காலத்தில் பெண் கல்வியும் வீரமும் போற்றப்பட்டது. விடுதலை போராட்டம். ராணி லக்ஷ்மிபாய், வேலுநாச்சியார் போன்றோர் வீரத்தின் அடையாளமாக திகழ்ந்தனர். நவீன உலகில் பெண்கள். இன்றைய பெண்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் ஆணுக்கு சமமாகவும் சில நேரங்களில் மேலாகவும் திகழ்கின்றனர். தகவல் தொழில்நுட்பம், விண்வெளி ஆராய்ச்சி, மருத்துவம், காவல்துறை என அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்து வருகின்றனர். பெண்ணின் பெருமையை உணர்தல். கல்வி. பெண்ணுக்கு கல்வி புகட்டுவது ஒரு தலைமுறையையே அறிவூட்டுவதற்கு சமம். சமத்துவம். ஆண் பெண் பாகுபாடின்றி சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு. பெண்களின் கண்ணீர் உலகிலேயே மிக ஆற்றலுள்ள நீர் சக்தி என வில்சன் மிஸ்னர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை தர வேண்டும். முடிவுரை. பெண்ணின் பெருமையை உயர்த்தும் நாடே இந்த மண்ணுலகில் உயர்ந்துள்ளது. பெண்களை போற்றுவது என்பது நம் பண்பாட்டின் ஒரு பகுதி. பெண்களின் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பதே நாம் அவர்களுக்கு செய்யும் உண்மையான பெருமையாகும். பெண்மை வாழ்க, பெண்மை வெல்க.